எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே மந்த் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது பெறும் இந்திய பெண் யார்? ஆன்சர் ராதிகா சென். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருதானது இந்தியாவின் ராதிகா சென் என்பவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ராதிகா சென், இராணுவ மேஜர் ராதிகா சென் என்பவங்க ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா காங்கோல ஐநா சார்பில் இந்திய அமைதி படையின் கமாண்டராக பணிபுரிஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க ஆற்றிய பணிக்காக தான் இப்போ ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதை பார்த்தீங்கன்னா இப்போ ஐநா பொதுச் செயலாளரான அண்டோனியா குடேரஸ் அவர்கள் வந்து இந்த ராதிகா சென் என்பவங்களுக்கு வழங்க இருக்காங்க. இந்த ராதிகா சென் வந்து இந்த ஐநாவின் இராணுவ பாலின விருது பெறக்கூடிய இரண்டாவது இந்தியர் தான். முதல் இந்தியர் யார் அப்படின்னா சுமன் கவானி. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்திய ராணுவ மேஜர் சுமன் கவானி அவர்களுக்கு இந்த ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் ருத்ரா எம் டூ ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. ஒடிசா கடற்கரை பகுதியில் தான் இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணையானது சமீபத்தில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து டிஆர்டிஓ தான் வெற்றிகரமாக பரிசோதிச்சிருக்கு. டிஆர்டிஓ அப்படின்னா Defence Research and Development Organisation, அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. ஸோ இந்த டிஆர்டிஓ தான் இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணையை வந்து டெவலப் பண்ணியிருக்கு. இது உள்நாட்டிலே தான் இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணை உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணை வந்து என்ன டைப் ஏவுகணை அப்படின்னா ஏ டூ சர்ஃபேஸ் ஏவுகணை. அதாவது ஏ டூ சர்ஃபேஸ்னா வானிலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கும் ஏவுகணை தான் இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணை. ஸோ இந்த ருத்ரா எம் டூ ஏவுகணை பார்த்தீங்கன்னா Sukhoi M M thirty M K one போர் விமானத்திலிருந்து நிலத்தில் உள்ள இலக்கை தாக்கி அளிக்கும் வகையில் செலுத்தப்பட்டு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருக்கு. ஸோ எங்கன்னா ஒடிசா ஒடிசா கடற்கரையில் தான் இந்த பரிசோதனையானது வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வி, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் நோக்கம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி, குடிசை இல்லா தமிழ்நாடு. ஸோ குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தோட நோக்கம். இந்த பட்ஜெட்டில் இப்போது ரீசெண்டாக வந்து இந்த தமிழக பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க இல்லையா, ஸோ அந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். இது எதுக்காகனா இப்போ குடிசை வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து காங்கிரீட் வீடுகளாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதான் குடிசை இல்லா தமிழ்நாடு இலக்கை நோக்கி தான் இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அறிவிக்கப்பட்டது பட்ஜெட்டில். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா குடிசை வீடுகள்லாம் வந்து காங்கிரீட் வீடுகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி ஒரு வீட்டுக்கு மூணு புள்ளி ஒன்று ப ஒன்று ஜீரோ லட்சம் வீதம் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு புள்ளி ஒன்று லட்சம் மதிப்பீட்டில் ஒவ்வொரு வீடும் மூணு லட்சம் வீடுகள் வந்து கட்டுவதற்காக மூவாயிரத்தி நூறு கோடி நிதியானது ஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாருக்கும் வீடு கிடையாது. எப்படின்னா குடிசை வீடு இருக்குன்னா அதை வந்து காங்கிரீட் வீடாக கட்டி தருவாங்க. இப்போ சொந்தமான நிலம் இருக்கணும். இப்போ உங்களுக்கு குடிசை வீடு வச்சு அது வந்து அது வந்து சொந்தமான நிலத்தில் இருக்கணும், பட்டா நிலமாக இருக்கணும்.
ஸோ அவங்களுக்கு தான் குடிசை வீடுக்கு மாற்றாக காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். மற்றபடி இப்போது இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அரசு பணியாளர்களுக்கோ அல்லது வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கோ இந்த திட்டத்தின் கீழ் இந்த வீடு கட்டி தரப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போது வீடு கட்டி தரப்படுது அப்படின்னா அது முந்நூறு சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்படும். மேலும் ஆர்சிசி கூரை இருக்கும். அறுபது அடி தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு இந்த வீடுகள் வந்து அந்த பயனாளர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வீடுகள் அனைத்தும் குறைந்தது முந்நூற்றி அறுபது சதுர அடி பரப்பளவில் பரப்பளவில் இருக்கும். அதில் முந்நூறு சதுர அடி வந்து ஆர்சிசி கூரையும் அறுபது சதுர அடி வந்து தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டும் கட்டப்படும். நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவை அடுத்து இந்தியா ஒரு மில்லியன் டாலர் நிவாரண நிதியை அறிவித்துள்ளது? Answer Papua New Guinea. So பார்த்தீங்கன்னா இப்போது பப்புவா நியூ கினியாவில் வந்து பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலச்சரிவை அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிவாரண பணிக்காக இந்தியா வந்து ஒரு மில்லியன் டாலர் நிவாரண நிதி நிதியை வந்து இப்போ அறிவிச்சிருக்கு. பப்புவா நியூ கினியா இது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அருகே இருக்கக்கூடிய ஓசியானியா மண்டலத்தில் இருக்கக்கூடிய நாடு தான் பப்புவா நியூ கினியா. இங்கே வந்து இப்போது எங்கா மாகாணம், பப்புவா நியூ கினியா நாட்டுடைய எங்கா மாகாணத்தில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அங்கே நிவாரண பணிக்காக ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் எட்டு கோடியே முப்பது லட்சத்தை இந்தியா வந்து இப்போ அறிவிச்சிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ இந்த வருஷம் ஜனவரி மாதம் தான் தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டமானது தமிழக அரசால் தொடங்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இதே மாதிரி ஒரு ஸ்கீம், அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தான் இந்த திட்டம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சாமனப்பள்ளி கிராமத்தில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. என்ன திட்டம்? இந்த மக்களை தேடி மருத்துவம். இது எதுக்கான திட்டம் அப்படின்னா இப்போது தொற்றா நோய்கள், நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், இந்த மாதிரி தொற்றா நோய்கள், பிறருக்கு பரவாத நோய்களுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றதை அடுத்து அதே மாதிரி இன்னொரு திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது என்னன்னா தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஜனவரி மாதம், இந்த வருஷம் ஜனவரி மாதம் தான் கோவையில் வந்து இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது என்ன திட்டம் அப்படின்னா தொழிலாளர்கள் தேடி திட்டம் அப்படிங்கும் போது நமக்கு தெரியும் இது தொழிலாளர்களுக்கானது. அதாவது மருத்துவ குழு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கே நேரடியாக சென்று அங்கே தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடத்தி அவங்களுக்கு என்ன நோய் இருக்குது, இப்போது நீரிழிவு இருக்குது அப்படின்னா அதுக்கான தொடர்ச்சியான சிகிச்சைகள் அவங்களுக்கு வழங்கப்படும். ரத்த அழுத்தம் நோய் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்படும். ஸோ அப்படி மருத்துவ பரிசோதனைகள் செஞ்சதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது வரைக்கும் வந்து இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் பரிசோதனைகள் செஞ்சுருக்காங்க. அதில் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொழிலாளர்களுக்கு இணை நோய்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இணை நோய்கள்னா ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து இணை நோய்கள் சொல்கிறோம். ஸோ பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயும் இருக்குது, ரத்த அழுத்த நோயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டறியப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, சிறப்பாக செயல்படும் கிராம ஊராட்சிகளுக்கு ஆண்டுதோறும் டேஷ் விருது வழங்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, உத்தமர் காந்தி விருது. ஸோ தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படக்கூடிய கிராம ஊராட்சிகளுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் உத்தமர் காந்தி விருதானது வழங்கப்படுது. ஸோ தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊராட்சிகளோட முன்னேற்றத்துக்காக என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்க்குறது தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி வங்கி கடன் உதவியானது வழங்கப்பட்டிருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில். அடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய கிராம ஊராட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உத்தமர் காந்தி விருது வழங்கப்படுது. அடுத்து இப்போது ஊரக ஊராட்சிகளை சேர்ந்த மக்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது சந்தேகங்களை வந்து தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு இந்த மைய எண் உதவி எண் ஒன்று ஐந்து ஐந்து மூணு நாலு ஜீரோ அப்படிங்கிற உதவி மைய எண்ணை வந்து நாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து குறைந்தபட்சம் நூறு நாட்களானது வேலை வழங்கப்படுகிறது. இது வந்து மத்திய அரசு தொடங்கிய திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அனைத்து சமுதாயத்தினரும் பார்த்தீங்கன்னா சமத்துவமாக வாழ்வதற்காக சமத்துவபுரம் குடியிருப்புகளானது நிறுவப்பட்டு வீடுகள் கட்டித்தரப்படுது. ஏழாவது கேள்வி, வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் தமிழகம் பார்த்தீங்கன்னா உலக வங்கியும் தமிழகமும் உலக வங்கியும் இணைந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து உலக வங்கி துணையோட தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் முக்கியமாக வந்து வறுமையை ஒழிக்கிறதை விட அவங்களுக்கு வந்து நிலையான ஒரு வாழ்வாதாரத்தை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடன் உதவி வழங்கப்படுது ஏழை மக்களுக்கு. ஸோ ஊரக நிறுவனங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் கிராமப்புற மக்களுடைய வருவாயை அதிகரிக்கும் நோக்கத்திலையும் தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிதி பங்களிப்பு உலக வங்கி வந்து எழுபது பங்கு நிதி வழங்குது. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா முப்பது பங்கு, நூ நூறு நூறு பங்குல எழுபது பங்கு உலக வங்கியும் தமிழக அரசு முப்பது பங்கும் நிதி வழங்குது. அடுத்து எட்டாவது கேள்வி, அக்னிபான் சார்டட் என்பது dash. Answer rocket. So Agnibaan satellite அப்படிங்கிறது தனியார் நிறுவனம் தயாரித்த ஒரு ராக்கெட் தான் அக்னிபான் சார்டட். ஸோ நம்ம இந்தியாவுடைய இரண்டாவது தனியார் ராக்கெட்னு சொல்லலாம். முதல் தனியார் ராக்கெட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இந்தியாவின் முதல் தனியார் ராக்கெட்டோட பெயர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது தனியார் ராக்கெட் தான் Agnikul Cosmos sorry Agnibaan satellite rocket. இதை வந்து அக்னிபான் சார்டட் ராக்கெட் ராக்கெட்டை வந்து தயாரித்த நிறுவனம் தான் அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம். சென்னை ஐஐடியோட ஒருங்கிணைந்து தான் இந்த அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம் இந்த அக்னிபான் சார்டட் ராக்கெட்டை வந்து உருவாக்கியிருக்கு.
மேலும் இந்த அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சதீஷ் தவன் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் ஒரு தனியார் ஏவுதளத்தையும் நிறுவிருக்கு. இந்த ஏவுதளத்திலிருந்து இந்த ராக்கெட்டை வந்து செலுத்துவதாக தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது முறையாக தொழில்நுட்ப காரணமாக இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த ராக்கெட், இந்த அக்னிபான் சார்ட்டட் ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது முந்நூறு கிலோ எடை வரையிலான ஆய்வுக்கலன்களை எழுநூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் எடுத்து செல்ல முடியும் இந்த ராக்கெட் மூலமாக. இப்போ இது மூன்றாவது முறையாக இந்த ராக்கெட்டை அனுப்புறது செலுத்துறது வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி கீழ்கண்ட எந்த வருடத்திற்கு முன்பு புலம்பெயர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவுடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு குடிபெயர்ந்த மத சிறுபான்மையினருக்கு பார்த்தீங்கன்னா குடியுரிமை வழங்குவதற்காக இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வந்து இயற்றப்பட்டது. ஸோ இது எப்படி எப்போ புலம்பெயர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் குடியுரிமை வழங்குறதுக்காக இந்த திருத்த சட்டமானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிறது இந்த வருஷம் தான் மார்ச் பதினோராம் தேதி அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ குடியுரிமை திருத்த சட்டம் பற்றியே நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம், இருந்தாலும் எகைன் பார்க்கலாம். கவனிங்க, வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு அங்கே மத துன்புறுத்தலுக்காக உள்ள உள்ளாக்கப்பட்டு நம்ம நாட்டுக்கு புலம்பெயர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்கணும். அதாவது சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினரான ஹிந்து, கிறிஸ்தவம், சீக்கியம், பௌத்தம், பார்சி இந்த மதத்தை சேர்ந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன் ஓராம் தேதிக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்குறதுக்காக தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதானது இயற்றப்பட்டது. இப்போ எதுக்காக பார்க்குறோன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பதினாலு பேருக்கோ பதினஞ்சு பேருக்கோ இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா குடியுரிமை வழங்கப்பட்டது. அதுக்கு அடுத்த மா அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ மேற்கு வங்கம், ஹரியானா, உத்தரகாண்ட் இந்த மாநிலங்களில் இந்த மாதிரி குடிபெயர்ந்து வசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்குறதுக்கான பணியை வந்து மத்திய அரசு இப்போ தொடங்கியிருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, கார்கில் போர் எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது? ஆன்சர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான். ஸோ நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தான் இந்த கார்கில் போரானது நடைபெற்றது. கவனிங்க, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டின் லாகூர்ல ஒரு உச்சி மாநாடு நடைபெற்றது. அந்த உச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம இந்தியாவுடைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களுக்கும் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த நவாஸ் ஷெரீப் அவர்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தம் லாகூர் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தோட பேர் வந்து லாகூர் ஒப்பந்தம். ஸோ இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், அதை நிலைநிறுத்தணும் நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் கையொப்பமானது.
இப்போ இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல கையெழுத்தானது இல்லையா, அதே இந்த ஒப்பந்தம் நடத்திய கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவம் நம்ம இந்தியாவில் ஊடுருவியது. ஸோ இந்த மாதிரி ஊடுருவினதுனால கார்கில் போரானது ஏற்பட்டது. பாகிஸ்தான் ராணுவம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய கார்கில்ல வந்து ஊடுருவிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கார்கில் போர் நடைபெற்றது. இந்த கார்கில் போரில் நம்ம இந்தியா தான் வெற்றி அடைந்தது. இப்போ எதுக்காக இந்த கார்கில் போர் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் லாகூர் ஒப்பந்தம் மேற்கொண்டாங்க இல்லையா, இந்த லாகூர் ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முன்னாள் பிரதமரான நவாஸ் ஷெரீப் வந்து இப்போ ஒப்புக்கொண்டிருக்காரு. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, விநாயக் தாமோதர் சவார்கர் பிறந்த தினம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி எட்டு மே. ஸோ மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் விநாயக் தாமோதர் சவார்கர் அவர்கள் வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து வீர் சவார்கர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. கவனிங்க, சவார்கர் இவரை வந்து வீர் சவார்கர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இவருடைய ஃபுல் நேம் வந்து விநாயக விநாயக் தாமோதர் சவார்கர். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவருடைய நூற்றி நாற்பத்தி ஓராவது பிறந்த தினமானது கொண்டாடப்படுகிறது. சவார்கர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலமாயிருக்காரு. ஸோ இந்த சவார்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்காக நம்ம விடுதலைக்காக போராடியவர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து அந்தமான் செல்லுலார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. பதினாறு ஆண்டுகள் வந்து ரத்னகிரி சிறையில் ஆங்கிலேயர்களால் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக இந்தியாவில் வந்து அபிநவ பாரத சங்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. லண்டன்ல சுதந்திர இந்தியா சங்கத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அடுத்து இந்திய விடுதலை இயக்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நூலை பார்த்தீங்கன்னா சவார்கர் எழுதியிருக்காரு. மேலும் இவர் வந்து இந்து மகாசபையை உருவாக்கியிருக்காரு. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது கேள்வி, அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் லீக் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது சென்னையில் தான் இந்த அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் போட்டியானது நடைபெற இருக்கு. ஸோ யூடிடி லீக், அதாவது அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் லீக் போட்டியானது இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற இருக்கு. பதிமூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எவினியார் புயலால் எந்த நாடு பாதிக்கப்பட்டுள்ளது? Answer Philippines. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எவினியார் புயல் காரணமாக பிலிப்பைன்ஸ் நாடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எவினியார் புயல் வந்து இப்போ சமீபத்தில் வந்து பிலிப்பைன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய அதிபராக இப்போ இருப்பவர் யாருன்னா ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் என்பவர். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெமல் புயல் பற்றி பார்த்துருப்போம். ரெமல் புயலுக்கு பெயர் வைத்த நாடு வந்து ஓமன், வங்கக்கடலில் உருவான புயல் அது. கேள்வி, உலக பசி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி எட்டு. ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி எட்டாம் தேதி உலக பசி தினமானது அனுசரிக்கப்படுகிறது.
வேர்ல்டு ஹங்கர் டே, உலக பசி தினம். ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி எட்டாம் தேதி பசியால் வாடக்கூடிய மக்கள் குறித்த விழிப்புணர்வு மக்கள் பிறருக்கு ஏற்படுத்தணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த பசியை போக்குவதற்கான நடவடிக்கைகளில் வந்து அனைவரும் இறங்கணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த தினமானது ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி எட்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த உலக பசி தினத்திற்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா த்ரைவிங் மதர்ஸ் த்ரைவிங் வேர்ல்டு அப்படிங்கிறது. அதாவது செழிப்பான தாய்மார்கள் செழிப்பான உலகம் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய பசி குறியீட்டில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா நூற்றி பதினோராவது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, சர்வதேச எவரெஸ்ட் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச எவரெஸ்ட் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. எவரெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா உலகிலே மிக உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இந்த சர்வதேச எவரெஸ்ட் தினம் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஏன் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் முதன்முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை வந்து இரண்டு பேர் எட்டியிருப்பாங்க. யார் யார்னா எட்மண்ட் ஹிலாரி அப்புறம் டென்சிங் நோர்கே ஆகியோர். இவங்க எட்டிய அந்த எவரெஸ்ட் சிகரத்தை முதன்முறையாக எட்டிய அந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சர்வதேச இரு எவரெஸ்ட் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த மலையேறும் நபரான சத்யதீப் குப்தா பார்த்தீங்கன்னா ஒரே சீசனில் ரெண்டு தடவை எவரெஸ்ட் அப்புறம் லோட்சே மலையை ஏறி முதல் நபர் அப்படிங்கிற இந்த எவரெஸ்ட் மற்றும் லோட்சே மலையை வந்து ஒரே டைமில் ஒரே சீசனில் ரெண்டு தடவை ஏறி சாதனை படைச்சிருக்காங்க. முதல் நபர் அப்படிங்கிற சாதனையை இவர் பெற்றிருக்காரு. அடுத்து பதினாறாவது கேள்வி, ஐநா அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஐநா அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினமானது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. International day of U N peace keepers. U N peace keepers அதாவது ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் வீரர்கள். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஹெல்மெட் தான், தனித்துவமான ஒரு ப்ளூ கலர் ஹெல்மெட்டை தான் அணிஞ்சிருப்பாங்க இந்த யூஎன் பீஸ் கீப்பர்ஸ். இவங்களோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒவ்வொரு நாடுகளில் இப்போ போர் வருது, சண்டை வருது, உள்நாட்டு போர் நடக்குது, இந்த மாதிரி டைமில் ஐநா பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் கீப்பர்ஸை வந்து அனுப்புவாங்க. இந்த அமைதி படை வீரர்களை அந்த நாட்டுக்கு அனுப்பி அங்கே அமைதியை நிலைநாட்டுவதற்கான வேலைப்பாடுகளில் அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ இந்த ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் வீரர்களுடைய இந்த பணியை வந்து போற்றும் வகையில் தான் ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச சாரி ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா fit for the future building better together அப்படிங்கிறது. Fit for the future building better together அப்படிங்கிறது. அடுத்த பதினாறாவது, அடுத்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் வாகனங்களை வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களை முற்றிலும் நிறுத்துறதுக்கு மத்திய அரசு இலக்கு நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
அடுத்து பதினேழாவது, இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டில் வந்து வாகனங்களோட சில்லறை விற்பனையானது பத்து சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கோவையில் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு நாட்களுக்கு வந்து இராணுவ தளவாட கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது, தெற்கு தென்மேற்கு பருவமழை பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட இப்போ கேரளாவில் வந்து இரண்டு நாட்கள் முன்னதாகவே மே முப்பதாம் தேதியே தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. அடுத்து இருபதாவது, பிரான்ஸ் வீராங்கனையான ஆலிஸ் கார்னெட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முப்பத்தி நான்காவது வயதில் இப்போ சர்வதேச டென்னிஸ்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மிசோரம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரிமேல் புயல் தாக்கத்தினால நிறையா மழை பெஞ்சிருக்கும் இல்லையா, அந்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிமேல் புயல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து வங்கக்கடலில் உருவானது. இந்த புயலுக்கு பெயர் வைத்த நாடு வந்து ஓமன் நாடு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மூணாம் தேதி வந்து மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா டூ ஃபிஃப்டி ஃபீஸ் வித் உங்களுக்கு சொல்யூஷன் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோட இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஷெட்யூல் கொடுத்துருவோம். அடுத்த ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஃபீஸ் வரும். வித் மந்த்லி current affairs பிடிஎஃபோட test batch join பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும் ஃபீஸு. ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது பெறும் இந்திய பெண் யார்? ஆன்சர் ராதிகா சென். இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் ருத்ரா எம் டூ ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. மூன்றாவது கேள்வி, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் நோக்கம் டேஷ். ஆன்சர் குடிசை இல்லா தமிழ்நாடு. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் ஏற்பட்ட பயங்கரவாத நிலச்சரிவை அடுத்து இந்தியா ஒரு மில்லியன் டாலர் நிவாரண நிதியை அறிவித்துள்ளது? Answer Papua New Guinea. ஐந்தாவது கேள்வி, தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆறாவது கேள்வி, சிறப்பாக செயல்படும் கிராம ஊராட்சிகளுக்கு ஆண்டுதோறும் டேஷ் விருது வழங்கப்படுகிறது. ஆன்சர் உத்தமர் காந்தி விருது. ஏழாவது கேள்வி, வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, அக்னிபான் சாட்டலைட் என்பது டேஷ். Answer rocket. ஒன்பதாவது கேள்வி, குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி கீழ்கண்ட எந்த வருடத்திற்கு முன்பு புலம்பெயர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி. பத்தாவது கேள்வி, கார்கில் போர் எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? ஆன்சர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான். பதினோராவது கேள்வி, விநாயக் தாமோதர் சவார்கர் பிறந்த தினம்? ஆன்சர் இருபத்தி எட்டு மே.
பன்னிரெண்டாவது கேள்வி, அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் லீக் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. பதிமூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எவனியார் புயலால் எந்த நாடு பாதிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பிலிப்பைன்ஸ். பதினான்காவது கேள்வி, உலக பசி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி எட்டு. பதினைந்தாவது கேள்வி, சர்வதேச எவரெஸ்ட் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. பதினாறாவது கேள்வி, ஐநா அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.